சத்குரு வணக்கம். இன்று பகவான் கனகன்பட்டி சத்குரு அப்பா சொன்ன ஒரு பரிபாஷை உங்கள் கூட பகிர்ந்துக்க இருக்கிறேன் இந்த பகுதியில். அந்த பரிபாஷை என்னென்னா, வாழை மரத்தில் கட்டி போடுங்கடா இவனை. இந்த பரிபாஷை சாமி ஒரு சம்பவத்தில் என்கிட்ட சொன்னாங்க. அது வந்து ஒரு வீடியோவில் நான் உங்கள் கூட பகிர்ந்து இருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் அதோட விளக்கம் வந்து எனக்கும் தெரியாது, இவ்வளோ காலமாக எனக்கு தெரியாது. இன்று எனக்கு அது பகவான் கனகன்பட்டி அப்பா தெளிவுபடுத்தினாங்க. அதோட விளக்கம் என்னென்னா, வாழை மரத்தில் கட்டி போடுங்கடா இவனை. அதோட விளக்கம் என்னன்னா, அந்த வாழை மரம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சுது. அந்த வாழை மரம் வந்து நம்மளுக்கு நல்ல பயனுள்ள மரமாக இருக்குது. அதில் உள்ள சகலமும், அதாவது வாழைப்பூ, வாழை இலை, வாழைத்தண்டு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வாழை மரம்னாலே எல்லாம் நம்மளுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அந்த வாழை மரம், பயனுள்ள வாழை மரத்தை போல் நாமளும் பயனுள்ள மனிதராக வாழணும் அப்படின்ட்டு கனகன்பட்டி சத்குரு அப்பா மறைமுகமாக பாடம் நடத்தியிருக்காரு. ஒரு வாழை மரம் நம்ம எடுத்துக்கிட்டோமா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரம் ஒரு மரம் இருக்குது. அந்த வாழை மரம் அதோ வளருது. அந்த ஒரு மரத்தோடு அது முடிந்து போகிறதில்ல. வாழை கன்று வரும், அப்புறம் அந்த கன்று பெரிதாகி அது ஒரு கன்று, இப்படி தொடர்ந்து போவோம். அதே மாதிரி அதே போல் நாமளும் ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து நம்மக்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த மனிதருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் சாமி சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு சாமியோட அந்த விளக்கங்கள், சாமி எனக்கு மறைமுகமாக நடத்திய பாடங்கள், அதான் இத்தனை வீடியோவில் நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோமா நிறைய விஷயங்கள், அது என்னோட தனிப்பட்ட விஷயமா கூட இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்படி இருந்தால் இந்த விஷயம்லாம் இவ்வளோ காலமாக சாமி என்னை யார் கூடயும் பகிர்ந்துக்க விடலை. ஆனால் இப்போ பகிர்ந்துக்க சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு அந்த சாமியோட பரிபாஷை, வாழை மரத்தில் கட்டி போடுங்கடா இவனை, அந்த பரிபாஷை தான் எனக்கு ஞாபகம் வருது.
நாம் பக்தர்களும் அதே போல் சாமி மறைமுகமாக நடத்திய இந்த பாடம், இந்த பரிபாஷைக்கான உள்ள விளக்கங்களை நம்ம தெரிஞ்ச பிறகு நாம் அவரோட அந்த சாமிக்கு பிடித்த மாதிரி எல்லாம் சகலமும் நம்ம நடத்தி நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தணும். அதற்காகத்தான் நம்ம கணக்கன்பட்டி சத்குரு அப்பா இந்த விளக்கத்தை இன்றைக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு கொடுத்த அந்த விளக்கத்தை நான் என்னோட வைத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது பக்தர்கள், ஏன்னா நான் காமெண்ட்ஸ்லேயும் பார்க்குறேன், ரொம்ப ஆர்வமாக சாமியோட இந்த அனுபவங்கள், சாமி சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஆர்வமாக நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்க. அதனால் எனக்கும் ரொம்ப ஆர்வமாக உங்ககிட்ட இதெல்லாம் பகிர்ந்துக்கணும், சத்குரு அப்பா வந்து பகிர்ந்துக்க வைக்கிறாரு அப்படின்ற எண்ணத்தில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நானும் சாமிக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா சாமி என்ன ஒரு கருவியாக இந்த விஷயங்களை உங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லக்குள்ள மிக சந்தோஷமாக இருக்குது. ஆகையினால கணக்கன்பட்டி பக்தர்கள் அனைவரும் இந்த பரிபாஷையை தெரிஞ்சுக்கிட்டு நாம் எல்லோரும் பயனுள்ள மனிதராக, சத்குரு கிட்ட அருள் பெற்ற மனிதராக நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து நல்வழியில் செல்லுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.